வணக்கம். Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மதங்கள் மனதோடு இருக்கட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே சிங்கப்பூர் என்ற தனிநாடு உருவாகுவதற்கு முன்னரே வரும் ஒரு நாளில் சிங்கப்பூர் இலங்கையைப் போல் இருக்கும் என கனவு கண்டார் சிங்கப்பூரின் சிற்பி லீ குவான் you. பெரும்பான்மை மதத்தை தேசிய மதமாக ஆக்கிக் கொண்ட இலங்கை அடுத்த இருபது ஆண்டுகளிலேயே அதல பாதாளத்தில் வீழ்ந்து கிடக்க, மதச்சார்பற்ற சிங்கப்பூர் வளர்ந்து வரும் நாடுகளுக்கெல்லாம் வளர்ச்சியில் முன்மாதிரியாக விளங்கியது. இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே நேரத்தில் சுதந்திர அரசுகளாக உருவான நாடுகள். இரண்டு நாடுகளுமே மக்களாட்சியை தமது ஆட்சி முறையாக ஏற்படுத்தி கொண்டன. ஒரே ஒரு வேறுபாடு, இந்தியா மதசார்பின்மையை வரித்து கொள்ள பாகிஸ்தான் மதத்தை அரவணைத்துக் கொண்டது. இன்று இந்தியா உலக வல்லரசாகும் முனைப்புடன் வளர்ந்து வர, பாகிஸ்தான் வளர்ச்சி குன்றி தோல்வி கண்டதொரு அரசாகும் விளிம்பில் நிற்கின்றது. இஸ்லாத்தின் பொற்காலம் என்றொரு காலம் இருந்தது. ஏழாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரையான இந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய நாடுகளே அறிவியலிலும் கணிதவியலிலும் கலையிலும் மிகவும் முன்னேறிய நாடுகளாக இருந்தன. பக்தாத் நகரே உலகின் மிக முக்கிய நகரமாக விளங்கியது. அந்த காலத்தில் அந்த அரசுகளில் மதச்சார்பின்மை பண்புகள் மேலோங்கி இருந்ததாக வரலாறு சொல்கின்றன. ஐரோப்பாவின் இருண்ட காலம் என்றொரு காலம் இருந்தது. அந்த இருளை போக்கி புத்துயிர்ப்பை கொண்டு வந்த பதினான்காம் நூற்றாண்டு புரட்சியின் முக்கிய வெற்றியாக விளங்கியது ஐரோப்பாவில் அதுவரை மதத்தின் இறுகிய பிடியில் கட்டுண்டிருந்த கலைகளையும் அறிவியலையும் விடுவித்து மதச்சார்பின்மை நோக்கி நகர்த்தியமையே. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் ஐக்கிய அமெரிக்கா சுதந்திர பிரகடனம் செய்தபோது மதச்சார்பின்மையை தனது அரசமைப்பு சட்டத்தில் பிரகடனப்படுத்திய முதல் நாடாக உருவானது. கடவுளை நாம் நம்புகின்றோம் என்பது அமெரிக்காவின் விருது வாக்கியமாக இருந்தாலும், அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனத்தை வரைந்தவரும் பின்னர் அந்நாட்டின் மூன்றாவது அதிபராக இருந்தவருமான தோமஸ் ஜெபர்சன், எனது அயலவர்கள் இருபது கடவுளர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னாலும், கடவுளே இல்லை என்று சொன்னாலும் அதனால் எனக்கு காயம் ஏற்பட போவதில்லை என்று கூறி ஒரு நாட்டின் அரசு அதன் மக்களின் பல்வேறுபட்ட நம்பிக்கைகளையும் சார்பின்றி அணுக வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். இவையெல்லாம் மத சார்பற்ற அரசமைப்பே ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்கும் அந்த நாட்டு மக்களின் வளத்துக்கும் சமத்துவமான வாழ்வுக்கும் வழிகோலும் என்பதற்கு வரலாறு எமக்கு தந்த பாடங்கள். இவற்றுக்கு மேலும் பல பாடங்கள் உள்ளன.
மத சார்பின்மை மனித குலத்துக்கு புதிய விடயமல்ல. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட புராதன கிரேக்கத்திலேயே மதச்சார்பின்மை பண்புகளை போற்றிய அரசுகள் நிலவியமைக்கு வரலாற்று சான்றுகள் உண்டு. அதேவேளை அதற்கு முற்றிலும் முரணாக தனது தனிப்பட்ட நலன்களுக்காகவும் தமது இயலாமைகளில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் மதத்தை ஆயுதமாக ஆக்கிக் கொண்ட அரசுகளுக்கும் வரலாற்றில் நிறையவே எடுத்துக்காட்டுகள் உள்ளன. சமகாலத்தில் நாடும் மக்களும் எக்கேடு கெட்டாலும் அக்கறை கொள்ளாமல் அந்த அழிவு பாதையில் இருந்து நாட்டை திசை திருப்ப திராணியோ திறமையோ இல்லாமல் பெரும்பான்மை மதவாதத்தை தூவம் போட்டு வளர்ப்பதிலேயே இன்றும் முனைப்புடன் ஈடுபடும் இலங்கை அரசு இதற்கு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டு. தான் மக்கள் அபிமானத்தை இழந்துவிட்ட நிலையில் மக்கள் தன் பதவி விலகலை கோரி பேரணிகள் நிகழ்த்தும் சூழலில் மக்களின் கவனத்தை திசை திருப்ப மதவாதத்தை கையில் ஏந்தி கொண்டு ஓர் இனவழிப்பையே முன்னெடுத்திருக்கும் இஸ்ரேலின் அரசு அதிபர் இன்னோர் எடுத்துக்காட்டு. மதச்சார்பின்மை என்ற தனது அடிப்படை கொள்கையையும் வாய்மையே வெல்லும் என்ற தனது விருது வாக்கியத்தையும் மறந்து அண்மை காலமாக சுதந்திர இந்திய அரசு மீண்டும் பிரித்தாளும் கொள்கையை கையில் எடுத்திருப்பது போல் மேற்கொண்டுள்ள சில நடவடிக்கைகள் கவலை தருகின்றன. இவற்றை விடவும் மதசார்பின்மை சட்டம் என்ற போர்வையில் கனடாவின் கியூபெக் மாகாண அரசு சிறுபான்மை மக்களின் மத வெளிப்பாட்டு உரிமைகளை மறுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இயற்றிய சட்டம் இன்று அமெரிக்காவின் வலதுசாரி அரசியலை ஆக்கிரமித்துள்ள மத அடையாளம், பிரான்சின் சிறுபான்மை மதங்களுக்கு எதிரான போக்குகள் என பலவற்றை கூறலாம். இந்த போக்கு நல்லதற்கல்ல. இந்த அபாயகரமான சூழலில் காலபூசல் மீண்டும் இருண்ட காலத்துக்கு எம்மை இழுத்துச் சென்று விடாதிருக்க மக்கள் நாம் தான் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நன்றி.